மறுஜென்மம் எடுத்த மனிதர்களை தான் நம்ம பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட இங்கே இந்த சாலையோரம் இருக்கிற எல்லா மரங்களும் வந்து பார்த்திங்கன்னா மறுஜென்மம் எடுத்தது தாங்க. ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா வேறு இடத்துல சாலை விரிவாக்க காரணமாக அங்கே இருக்கிற மரங்களை வெட்டாமல் ஒரு நல்ல எண்ணத்தோடு நெடுஞ்சாலைத்துறை என்ன பண்ணாங்கன்னா அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது தஞ்சாவூர் டு திருச்சி நெடுஞ்சாலையில் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருந்தாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 50 முறை இதை கடந்து கடந்து போகும்போது என் கண்கள் வந்து இங்கே திரும்பாமல் போகவே போகாது. ஏன்னா ஒரு மனிதனுக்கே இத்தனை மரங்கள் வேணும்னு இருக்குது. அப்படிங்கிறப்ப ஒரு மரத்தை வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வைக்கிறது பெரிய விஷயம் இல்லை. அந்த மரம் வந்து வளரணும் இல்லைங்களா? நீங்கள் பாருங்கள், இது வளர்ந்து இப்படி மொட்டு, இங்கே பாருங்கள் மொட்டு இப்படி பூ விட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசே வந்து சந்தோஷமாயிடுச்சு. இதை உங்கள்கிட்ட பகிரலாம் தான். ஏன்னா மரங்களை வெட்டாமல் இப்படி எடுத்து வைக்கலாங்கிறதுக்கு இப்படி ஒரு தொழில்நுட்பம் வந்துருச்சு. இதை எல்லா இடத்துலையும் பயன்படுத்தினாங்கன்னா நல்லாயிருக்கும். சமீபத்தில் கூட வேறு இடங்கள்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அடியோட அடியோட வெட்டி போட்டுட்டு போயிட்டாங்க. அப்படி பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இது குறைஞ்சது பாருங்கள் எவ்வளோ பெரிய மரம், ஒரு 10 வருடத்துக்கு மேலே ஒன்றா ஒரு மரமாக இருக்கும். இந்த மரத்தை எடுத்துகிட்டு வந்து வச்சதுக்கு ரொம்ப மனதார நன்றி சொல்லிக்கிறேன். மரத்தை நேசிச்சிங்க அப்படின்னா கமெண்டில் இந்த மரத்தை பற்றி ஒரு கவிதை சொல்லிட்டு போங்க. நன்றி.